அனைவருக்கும் வணக்கம். நம்ம டெய்லி கொஸ்டின்ஸு தியரி எல்லாமே பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் போன வீடியோவில் பாதி கொஸ்டின்ஸ் பார்த்துருந்தோம். அதனோட மீதியை கண்டினியூ பண்ணலாம் இப்போ, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஏர் கிளீனர் என்ஜினின் டேஸ் பக்கத்தில் பிளாட்பாரத்தின் கீழ் பொருத்தப்பட்டுள்ளது அடுத்துன்னு கேட்டிருக்கு. ஏர் கிளீனர் ஏர் கிளீனர் எதுக்கு யூஸ் ஆகுது? நம்ம ஏரை உறிஞ்சி அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. அதான் ஏர் கிளீனர். ஏர் கிளீனர் இன்ஜினில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. வலது, இடது, கீழ்ப்புறத்தில், மேற்புறத்தில். ஆன்சர் ஏ, வலதுபுறத்தில். எதனோட என்ஜினோட வலதுபுறத்தில் என்ன இருக்குது? ஏர் கிளீனர், சரிங்களா? இன்லெட் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குவது எது அப்படின்னு கேட்டிருக்கு. இன்லெட் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குவது எது? ஆன்சர் சி, ராக்கர் ஆர்ம்கள். ராக்கர் ஆர்ம்கள் தான் என்ன செய்யுது? இன்லெட் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குது, சரிங்களா? அடுத்து இன்ஸ்டா இன்லெட் வால்வுகளை இயக்குவதற்கு டேஸ் ராக்கர் ஆர்ம்கள் உள்ளன. இன்லெட் வால்வுகளை என்னது இயக்குதுன்னு சொன்னோம்? ராக்கர் ஆர்ம்கள். அந்த ராக்கர் ஆர்ம்கள் எத்தனை இயர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பி, ஆறு, சரிங்களா? இன்லெட் வால்வுகளை இயக்குவதற்கு டேஸ் ராக்கர் ஆர்ம்கள் உள்ளன. ஆறு ராக்கர் ஆர்ம்கள் உள்ளன. எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குவதற்கு டேஸ் ராக்கர் ஆர்ம்கள் உள்ளன. இப்போ இன்ஸ்ட் இன்லெட் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குறது எது? ராக்கர் ஆர்ம்கள். இன்லெட் வால்வை இயக்குவதற்கு ஆறும் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குவதற்கு ஆறு ராக்கர் ஆர்ம்களும் இருக்குது, சரிங்களா? அதை தான் எக்ஸ்ட்ராக்ட் வால்வுகளை இயக்குவதற்கு டேஸ் ராக்கர் ஆர்ம்கள் உள்ளன. ஆன்சர் சி, ஆறு. ஓகேவா? ராக்கர் ஆர்ம்கள் தான் இயங்குவதற்கு தேவையான இயக்கத்தை டேஸ் மூலம் பெறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராக்கர் ஆர்ம் வந்து ராக்கர் ஆர்ம் எதை இயக்குது? இன்லேண்ட் வால்வையும் எக்ஸ்ட்ராக்ட் வால்வையும். இந்த ராக்கர் ஆர்ம் தாம் இயங்குவதற்கு தேவையான இயக்கத்தை எதிலிருந்து பெற்றுக்கொள்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது இயங்கினோம்ல, இப்போ ராக்கர் ஆர்ம் இயங்கினா தான் அந்த இதை இயக்க முடியும். ஸோ தான் தன்னோட இயக்கத்திற்கு தேவையான இயக்கத்தை எதிலிருந்து பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி கொஸ்டின், சரிங்களா? ராக்கர் ஆர்ம்கள் தான் இயங்குவதற்கு தேவையான இயக்கத்தை டேஸ் மூலம் பெற்றுக்கொள்கிறது. Rocker arm shaft, push rod, inlet valve, extract valve. என்னது? Answer B, push rod. Push rod மூலமாக தான் என்ன செய்யுது? ராக்கர் ஆர்ம்கள் இயங்குது, சரிங்களா? டேஸ் ஆதாரமாக கொண்டு ராக்கர் ஆர்ம்கள் இயங்குகின்றன. என்ன இயக்கத்தை எதிலிருந்து பெறுது அப்படின்னு கேட்டால் புஷ்ராடு, சரிங்களா? அப்புறம் எதை ஆதாரமாக கொண்டு இயங்குது அப்படின்னு கேட்டால் ஆன்சர் ராக்கர் ஆர்ம் ஷாஃப்ட். ஷாஃப்டை தான் ஆதாரமாக கொண்டு இந்த ராக்கர் ஆர்ம்கள் இயங்குகின்றன, சரிங்களா? ராக்கர் ஆர்ம்கள் இயங்கும்போது உயவு எண்ணெய் வெளியில் சிதறாமல் இருக்க டேஸ் பயன்படப்படுகிறது. ராக்கர் ஆர்ம்கள் இப்படி கட கட ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த எண்ணெய் கிராங்கே எதில் உயவு எண்ணெய் இருக்கும்? கிராங்கேஸில். கிராங்கேஸில் இருக்கிற அந்த எண்ணெய் வெளியில் சிதறாமல் இருக்கிறதுக்காக என்ன செய்கிறா, என்னது பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா valve door, inlet valve, extract valve, rocker ஆர்ம்கள். Answer A, valve door. Valve டோர்னு சொல்லி ஆட் பண்ணி இணைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? சிலிண்டர்களை குளிர்விப்பதற்காக வாட்டர் ஜாக்கெட்டுகள் டேஸில் அமைக்கப்பட்டுள்ளது. சிலிண்டர் வந்து ரொம்ப ஹீட்டாக இருந்தால் என்ன ஆகும்? வெடிச்சு ஆயிரும். அதுக்காக சிலிண்டரை எப்பயும் குளிர்விச்சு குளிராக கொஞ்சம் குளிர் இதோடு வச்சுருக்கணும். அதுக்கு அந்த வாட்டர் ஜாக்கெட்டுகள் எதில் பொருத்தப்பட்டு எதில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கு. பிஸ்டனில். சிலிண்டர்களை குளிர்விப்பதற்கான வாட்டர் ஜாக்கெட்டுகள் டேஸில் அமைக்கப்பட்டுள்ளது. பிஸ்டன், என்ஜின் பிளாக், சிலிண்டர், மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் பி என்ஜின் பிளாக். எதில் அமைக்கப்பட்டிருக்கு? Engine block. அப்புறம் ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜின் என்ஜினில் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் டேஸ் பிஸ்டன் உள்ளது. ஒவ்வொரு சிலிண்டருக்கும் எத்தனை பிஸ்டன்? ஒரு பிஸ்டன் இருக்கும். இப்போ ஆறு சிலிண்டர்னா ஆறு பிஸ்டன் இருக்கும். சரிங்களா? Answer C. இதில் என்ன கேட்டிருக்கு கொஸ்டின்? ஆறு சிலிண்டர்கள் உள்ள என்ஜினில் ஒவ்வொரு சிலிண்டருக்கும், சரிங்களா, ஒவ்வொரு சிலிண்டருக்கும் அதை நோட் பண்ணணும். எத் ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜின் எத்தனை பிஸ்டன் இருக்குன்னு கேட்டால் நீங்கள் ஆறுன்னு போட்டுடலாம். ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜினில் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் எத்தனை இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஒன்று. சரிங்களா? Answer A two B three one four. அப்போ ஆன்சர் சி ஒன்று. கிராங்க் சாஃப்டுடன் பேரிங்குகள் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது டேஸ். பேரிங்குகள் மூலமாக கிராங்க் சாஃப்ட் கிராங்க் சாஃப்டோட என்னது இணைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்கேன். ஆன்சர் பி கனெக்டிங் ராடு. சரிங்களா? அடுத்து பிஸ்டனிலிருந்து பெறப்பட்ட நேர் செல்லும் இயந்திர சக்தியை கனெக்டிங் ராடு டேஸாக மாற்றுகிறது. பிஸ்டன்லேருந்து சக்தியை பெற்றது, அது அந்த பிஸ்டன்லேருந்து வர்ற சக்தி என்ன செய்யுதான்? நேராக செல்லுதான். அந்த நேராக செல்ல என்ன செய்யும்? நேராக உள்ள பக்கங்களுக்கு இதுக்கு மட்டும்தான் சக்கரம் என்ன செய்யும்? சுழலை தான் செய்யும். சுழலும் இயந்திர சக்தியாக என்னது மாற்றுது? இந்த கனெக்டிங் ராடு. பிஸ்டனிலிருந்து பெறப்பட்ட நேர் செல்லும் இயந்திர சக்தியை கனெக்டிங் ராட் டேஸாக மாற்றுகிறது. சுழலும் இயந்திர சக்தியாக மாற்றுகிறது. ஆன்சர் ஏ. சரிங்களா? சுழலும் இயந்திர சக்தி, வேகமான இயந்திர சக்தி, வெப்ப இயந்திர சக்தி, மேலே உள்ள அனைத்தும். என்னவா மாற்றுது? சுழலும் இயந்திர சக்தி. ஓகேங்களா? ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜினில் டேஸ் கனெக்டிங் ராடு இருக்கும். ஆறு சிலிண்டர் உள்ள என்ஜினில் எத்தனை? ஆறு. ஒரு இதுக்கு ஒன்று வீதம் ஆறு இருக்கும். சரிங்களா? ஆறு சிலிண்டர் என்ஜினில் உள்ள கிராங்க் சாஃப்டில் டேஷ் உள்ளன. என்ன இருக்குது? ஆறு என்ஜினில் உள்ள ச அந்த இதுக்குள்ள கிராங்க் சாஃப்டில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. ஏழு மெயின் ஜெனரல்கள், ஆறு கனெக்டிங் ராடு ஜெனரல்களும், நான்கு மெயின் ஜெனரல்கள், ஐந்து கனெக்டிங் ராடு, ஐந்து மெயின் ஜெனரல்கள், ஆறு கனெக்டிங் ராடு ஜெனரல், ஏழு மெயின் ஜெனரல்கள், மூன்று கனெக்டிங் ராடு ஜெனரல்கள். ஆன்சர் ஏ, ஏழு மெயின் ஜெனரல்களும் ஆறு கனெக்டிங் ராடு ஜெனரல்கள் இருக்குது. சரிங்களா? ஜெனரல் புரிஞ்சுக்கணும். கிராங்க் சாஃப்டில் என்ன இருக்குது? ஏழு மெயின் ஜெனரல்கள், ஆறு கனெக்டிங் ராடு ஜெனரல்கள். ஓகேங்களா? அடுத்து கிராங்க் சாஃப்ட் டேஷால் பொருத்தப்பட்டுள்ளது. கிராங்க் சாஃப்டில் ஜெனரல்கள் இருக்குது. அந்த கிராங்க் சாஃப்ட் வந்து எதால் பொருத்த எதில் பொருத்தப்பட்டிருக்கு?
எதில் பொருத்தி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிராங்க் ஷாஃப்ட் வந்து சிலிண்டரில் இருக்கா, என்ஜின் பிளாக்கில் இருக்கா, மெயின் ஜெனரல் கேப்லையா, மேலே உள்ள அனைத்துமா? மெயின் ஜெனரல் கேப், கேப்பால் எதால் பொருத்தப்பட்டிருக்கு? Main general gap. எத்தனை மெயின் ஜெனரல் கேப் இருக்குன்னு சொன்னோம்? ஏழு மெயின் ஜெனரல் கேப்பும். இதுக்கு முன்னாடி கொஸ்டின் பார்த்தாலும் ஏழு கிராங்க் ஷாஃப்டில் டேஷ் உள்ளது அப்படின்னு பார்த்தோம். எயின் ஏழு மெ மெயின் ஜெனரல்கள், ஆறு கனெக்டிங் ராடு ஜெனரல்கள் இருக்குது. கிராங்க் ஷாஃப்ட்டு, அந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து டேஷில் எதில் பொருத்தப்பட்டிருக்கு? அந்த மெயின் ஜெனரல் கேப் கேப் அந்த கேப்பில் வந்து என்ன செஞ்சுருக்கு? இந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? கனெக்டிங் ராடு ஜெனரல்களுடன் டேஷ் பொருத்தப்பட்டுள்ளது. கனெக்டிங் ராடு ஜெனரல்களுடன் டேஷ் பொருத்தப்பட்டுள்ளது. B connecting rod. Connecting rod ஜெனரலோட என்ன தான் பொருத்தப்பட்டிருக்கு? கனெக்டிங் ராடு பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? ஒவ்வொரு என்ஜினிலும் டேஷ் கிராங்க் ஷாஃப்ட் இருக்குது. ஒவ்வொரு என்ஜினிலும் எத்தனை கிராங்க் ஷாஃப்ட் இருக்கா? ஒரே ஒரு கிராங்க் ஷாஃப்ட் தான். சரிங்களா? ஒவ்வொரு என்ஜினிலும் அதை கவனிக்கணும். ஒவ்வொரு என்ஜினிலும் டேஷ் கிராங்க் ஷாஃப்ட் இருக்குது, ஒன்றே ஒன்று. அடுத்து கேம் ஷாஃப்ட் டேஷில் பொருத்தப்பட்டுள்ளது. கேம் ஷாஃப்ட் எதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. Answer A engine block. Engine பிளாக்ல தான் கேம் ஷாஃப்ட்டு பொருத்தப்பட்டிருக்கு. கேம் ஷாஃப்டில் எத்தனை லோபுகள் உள்ளன? சரிங்களா? கே என்ஜின் பிளாக்ல பொருத்தப்பட்டுள்ள கேம் ஷாஃப்டில் எத்தனை லோபுகள் இருக்குன்னு கேட்டிருக்கு. ஆன்சர் பி பனிரெண்டு. நம்ம பார்த்தோம்ல ஒவ்வொரு இதில் இதுக்கு முன்னாடி கேம் ஷாஃப்ட் ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு லோபுகள் வீதம் பனிரெண்டு லோபுகள் பொருத்தப்பட்டிருக்கு. லோபுகள் மூலம் டேஷ் மேலும் கீழும் இயக்கம் பெறுகிறது. எது இயக்கம் பெறுது? லோபுகள் மூலம் எது இயக்கம் பெறுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்லண்ட், எக்ஸ்டார்ட், புஷ்ராடுகள் எதுவும் இல்லை. ஆன்சர் புஷ்ராடு. புஷ்ராடு தான் என்ன செய்யுது? லோபுகள் மூலம் இயக்கம் பெறுது. அடுத்து கிராங்க் ஷாஃப்டை ஒரே சீராக சுழல செய்வதற்காக அதன் பின்புறத்தில் டேஷ் பொருத்தப்பட்டுள்ளது. என்ன நான் ஏற்கனவே சொன்னேன், கிராங்க் ஷாஃப்ட்டு எதுலேயுமே முன்புறம் என்னது பின்புறமா அப்படின்னு சொல்லி கவனமாக பார்த்து எழுதணும். இது ஒரே சீராக சுழல்வதற்காக அதன் முன் பின் சாரி பின்புறத்தில் என்னது பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு கிராங்க் ஷாஃப்டில். Power stroke, clutch, flywheel, damper pulley. சரிங்களா? என்னது? ஃப்ளைவீல். கிராங்க் ஷாஃப்டை நேராக சீராக சுழல செய்வதற்கு அதன் பின்புறத்தில் என்னது பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. இல்லை கொஸ்டின் இப்படி கூட கிராங்க் ஷாஃப்டின் பின்புறத்தில் டேஷ் பொருத்தப்பட்டுள்ளது அப்படி கேட்டாலும் நீங்கள் என்னதான் எழுதணும்? ஃப்ளைவீல். ஓகேவா? கிராங்க் ஷாஃப்டை சுழலச் செய்வது எது? சுழலச் செய்வது எது? கிராங்க் ஷாஃப்டை எது சுழலச் செய்து? ஆன்சர் சி பவர் ஸ்ட்ரோக்கில் உண்டாகும் சக்தி. பவர் ஸ்ட்ரோக்கில் என்ன சக்தி உண்டாகும்? அந்த காற்று இந்த கலந்த கலவை வெப்பமாக்கப்பட்டு இதாகப்படுறது தான் பவர் ஸ்ட்ரோக்குன்னு சொன்னோம். அந்த பவர் ஸ்ட்ரோக்கில் உண்டாகும் சக்தி தான் என்ன செய்யுது? கிராங்க் ஷாஃப்டை சுழலச் செய்யுது. சரிங்களா? கிராங்க் ஷாஃப்டை சுழலச் செய்வது எது? பவர் ஸ்ட்ரோக்கில் உண்டாகும் சக்தி. என்ஜினில் உண்டாகும் சக்தி ஃப்ளைவீல் வழியாக டேஷ் மூலம் பின் சக்கரங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. என்ஜினில் சக்தி உருவாகுதுல, அந்த சக்தி எதன் மூலமாக ஃப்ளைவீல் வழியாக எதன் மூலம் எடுத்து செல்லப்படுது? Cylinder, clutch, accelerator, starting ring.
ஆன்சர் பி, கிளச்சு மூலமாக. சரியா? கிளச்சு மூலமாக தான் என்ன செய்யுது? பின் சக்கரம். கிளச்சை நம்ம இது பண்ணால் தான் முன் சக்கரம் பின் சக்கரம் அந்த இது ஓட இது ஆகும். ஸோ அதனால் answer is B clutch. Damper pulley டேஸில் பொருத்தப்பட்டுள்ளது. டேம்பர் புள்ளி எதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. கிராங்க் ஷாஃப்டின் வலதுபுறத்தில், கிராங்க் ஷாஃப்டின் இடதுபுறம், கிராங்க் ஷாஃப்டின் பின்புறம், கிராங்க் ஷாஃப்டின் முன்புறம். இல்லைங்களா? இப்போ அதை தான் நான் சொன்னேன் ஏற்கனவே, வலதுபுறமா முன்புறமா பின்புறமானு பார்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டேம்பர் புள்ளி எதில் பொருத்தப்பட்டிருக்கா? கிராங்க் ஷாஃப்டின் முன்புறத்தில். சரிங்களா? ஆன்சர் டி, கிராங்க் ஷாஃப்டின் முன்புறத்தில். அப்புறம் அல்டர்னேட்டர், வாட்டர் பம்ப் இவைகளுக்கு தேவையான சுழலும் சக்தியை கொடுப்பது எது? சுழலும் சக்தியை கொடுப்பது எது? ஆன்சர் பி, டேம்பர் புள்ளி. இந்த டேம்பர் புள்ளி தான் என்ன செய்யுது? அல்டர்னேட்டர், வாட்டர் பம்ப் இவைகளுக்கு தேவையான அது சுழல்றதுக்கு, அல்டர்னேட்டர் வாட்டர் பம்ப் சுழ சுழண்டுக்கிட்டு இருக்கு, அது சுழல்றதுக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது எது? டேம்பர் புள்ளி. சரிங்களா? டைமிங் கியர்கள் டேஷில் பொருத்தப்பட்டுள்ளது. டைமிங் கியர் எதுக்கு? டைமிங் கியர் என்ன செய்ய சொல்லுமா? அந்த சிலிண்டருக்குள்ளே ஸ்ப்ரே செய்கிறதுக்கு அந்த டைமிங் கியர் சொன்னீங்கன்னா, அந்த டைமிங் கியர் எதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. கிராங்க் ஷாஃப்டின் முனை, கேம் ஷாஃப்டின் முனை, ஃபியூல் இன்ஜெக்ஷன் பம்பின் முனை. இந்த மேலே உள்ள எல்லாத்துலேயுமே இந்த டைமிங் கியர் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. சரிங்களா? மேலே உள்ள அனைத்திலும். அப்புறம் கிராங்க் ஷாஃப்ட் இரண்டு முறை சுற்றினால் கேம் ஷாஃப்ட் டேஷ் முறை சுற்றுமாறு டைமிங் கியர் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த டைமிங் கியர் பார்த்தோம்ல, டைமிங் கியர் வந்து கிராங்க் ஷாஃப்ட் ரெண்டு முறை சுற்றினா கேம் ஷாஃப்ட் எத்தனை முறை தான் சுற்றுமா? ஒரே ஒரு முறை. ஆன்சர் சி, ஒரு முறை. சரிங்களா? கிராங்க் கேஷனில் உள்ள புகையும் அழுத்தமான காற்றையும் வெளியேற்றுவது எது? கிராங்க் கேஸில் உள்ள புகை புகையை நம்ம மேக்ஸிமம் வெளியேற்றுவது எது? எதன் மூலமாக வெளியேறுது அப்படின்னு கேட்டிருக்கு. Breather hose. Answer breather hose. அப்புறம் என்ஜினை உயவு செய்வதற்கு தேவையான உயவு எண்ணெய் எதில் சேமித்து வைக்கப்படுகிறது? Engine oil pump, crankcase, breather hose, மேலே உள்ள அனைத்தும். கிராங்க் கேஸில் தான் ஏற்கனவே நம்ம படித்தோம். கிராங்க் கேஸில் தான் என்ன செஞ்சிருக்கு? உயவு எண்ணெய் சேமித்து வைக்கப்படுகிறதுன்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் கிராங்க் கேஸ் எதில் பொருத்தப்பட்டிருக்கு? என்ஜின் பிளாக்கின் அடிப்பாகத்தில். எதில் கிராங்க் கேஸ் எதில் பொருத்தப்பட்டிருக்கு? என்ஜின் பிளாக்கின் அடிப்பாகத்தில். உயவு எண்ணெயை உயர் அழுத்தத்தில் என்ஜினின் பல பகுதிக்கு அனுப்புவது எது? சரிங்களா? Crankcase, breather hose, engine oil pump, மேலே உள்ள அனைத்தும். ஆன்சர் இதில் தெரியுது, என்ஜின் ஆயில் பம்ப். ஸோ அப்போ ஆயிலை தான் என்னது என்ஜினில் பல பகுதிகளுக்கு எடுத்து செல்வது எதுன்னு கேட்டிருக்கு. ENGINE oil pump. இதுதான் கரெக்டான ஆன்சர். உயவு எண்ணெயை உயர் அழுத்தத்தில் என்ஜினின் பல பகுதிகளுக்கு அனுப்புவது ENGINE oil pump. ஓகேவா? ENGINE oil pump எதில் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. என்ஜின் என்ஜின் பிளாக்கின் மேல் பக்கத்தில், சிலிண்டரின் அடிப்பகுதியில், என்ஜின் பிளாக்கின் அடிப்பகுதியில், சிலிண்டரின் மேல் பகுதியில். ஆன்சர் என்ஜின் பிளாக்கின் அடிப்பகுதியில். ENGINE oil pump எங்கே பொருத்தப்பட்டிருக்கு? என்ஜின் பிளாக்கின் அடிப்பகுதியில். என்ஜினின் உதறுதல் ஏற்பட்டால் ஓட்டுநர் என்ன செய்ய வேண்டும்?
நம்ம பார்த்தோம்ல ஏற்கனவே, ஓட்டுநர் ஒரு சில முக்கியமான இதெல்லாம் பார்க்கணும், என்ஜினில் உதறுதல் இதெல்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கணும்னு சொன்னோம். அப்போ என்ஜினில் உதறுதல் ஏற்பட்டால் ஓட்டுநர் என்ன செய்ய வேண்டும்னு கேட்டிருக்காங்க. என்ஜின் பெல்ட்டை சோதித்து என்ன செய்யணும்? சரி செய்ய வேண்டும். சரிங்களா? என்ஜினில் பெல்ட் இருக்குல்ல, அதை சோதிச்சு பெல்ட்டு நேராக இது பண்ணாலே என்ஜின் வந்து என்ன செய்யும்? உருள் உதறாமல் என்ன செய்யும்? சரியாக ஓடும். ஓகேங்களா? அடுத்து என்ஜின் ஸ்டார்ட்டே ஆகவில்லை என்றால் ஓட்டுநர் என்ன செய்யணும்? என்ஜின் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஓட்டுநர் எதை போய் செக் பண்ணணும்? ஃபஸ்ட்டு முதல் இன்ஜெக்டரில் உள்ள நீடில் மூமெண்ட் சென்சாரை சோதிக்கணும். அப்புறம் கம்ப்ரெஷன் வீக்காக இருக்கிறதா என்று ஸோ பரிசோதித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சி ஏ மட்டும், ஏபி இரண்டும். ஆன்சர் ஏபி இரண்டும். ஏல கொடுக்கப்பட்டுள்ளது, பி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டையுமே சோதிச்சாதான் என்ஜின் ஏன் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு அவரால் ஒரு கணிப்புக்கு வர முடியும். சரிங்களா? இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சோதித்து பார்க்கணும் என்ஜின் ஸ்டார்ட் ஆகலைன்னா. ஓகேவா? என்ஜின் ஸ்டார்ட் ஆகவில்லை என்றால் ஓட்டுநர் என்ன செய்ய வேண்டும்? முதல் இன்ஜெக்டில் உள்ள நீடில் மூமெண்ட் சென்சாரை சோதிக்கணும். அப்புறம் கம்ப்ரெஷன் வீக்காக இருக்குதா என்றதை சோதிக்கணும். அடுத்து என்ஜின் ரேஸ் ஆகவில்லை என்றால் ஓட்டுநர் என்ன செய்ய வேண்டும்? ஆக்சிலேட்டர் இணைப்புகள் தடைபட்டிருக்கிறதா என்று சோதித்து சரி செய்ய வேண்டும். கம்ப்ரெஷன் வீக்காக இருக்கிறதா என்று சோதித்து சரி செய்ய வேண்டும். ஒரு சிலிண்டர் வேலை செய்யாமல் இருக்கிறதா? எத்தனை ஆறு சிலிண்டர் நாலு சிலிண்டர் யூஸ் பண்ணுறோம்ல, இப்போ எட்டு ஒரு சிலிண்டர் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறோம். அப்போ ஒரு சிலிண்டர் ஏதாவது ஆறு சிலிண்டர் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் வேலை செய்யலை அப்படின்னாலும் என்ன செய்யாது? என்ஜின் ரேஸ் ஆகாது. ஆறு சிலிண்டர் இருந்தால் ஆறு சிலிண்டரும் ஒர்க் ஆனால் தான் என்ன செய்யும்? என்ஜின் வந்து வேலை செய்யும். அப்போ ஏதாவது ஒரு சிலிண்டர் வேலை செய்யாமல் இருக்கிறதா என்று சோதித்து சரி செய்யணும். என்ஜின் ரேஸ் ஆகவில்லைன்னா என்ன செய்யணும்? அந்த மேலே உள்ள மூன்றும் சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? ஓட்டுநர் சரி பார்க்கணும். அடுத்து டேஸ் பழுது ஏற்பட்டால் உடனடியாக மெக்கானிக்கிடம் காட்ட வேண்டும். என் என்ன பழுது இருந்தால் மெக்கானிக்கிடம் உடனடியாக காட்டணும். என்ஜின் நாய்ஸ், என்ஜின் உதறுதல், என்ஜின் ஸ்டார்ட் ஆகவில்லை, மேலே உள்ள என்ஜினில் நாய்ஸ் இருந்தால் மட்டும் உடனடியாக என்ன செஞ்சுக்கணும்? மெக்கானிக்கிட்டே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு போயிடணும். ஓகேவா? என்ஜின் கத்திக்கிட்டே வேணும்னு ஒரு மாதிரி கத்துச்சுன்னா என்ன செய்யணும்? மெக்கானிக்கிடம் காட்ட வேண்டும். சரிங்களா? ஓகே, முடிந்தது. அனைவருக்கும் நன்றி.